நம்ம இந்த சீரீஸ்ல சந்திரன் தரும் பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக வந்து கரணத்தை அடிப்படையாக வைத்து சந்திரனை நல்ல விதத்தில் ஆக்டிவேட் பண்ண முடியும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா கரணத்துல பதினோரு கரணத்துல கரசை கரணத்துக்கு அதிபதியா சந்திரன் வரார். அப்ப சந்திரன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க கரசை கரணத்துல நீங்க ஏதாவது ஒரு பரிகாரம் பண்றீங்கன்னா நிச்சயம் அது சந்திரனுடைய தாக்கத்தை வந்து நேர்மறையா மாத்தி கொடுக்கும். அப்ப கரசை கரணத்துல நீங்க ஏதாவது ஒரு உணவு அன்னதானம் பண்றதோ அல்லது வந்து ஒரு மன ரீதியாக கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க ஆறுதல் சொல்றது, அதுவே சந்திரனுக்கு ஒரு பெரிய பரிகாரம் தான். அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு பயந்து பயந்துகிட்டே இருப்பாங்க, இனம் புரியாத பயம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களும் கரசை கரணத்துல ரெகுலராக கரசை கரணம் வரப்ப சந்திர ஓரையில நீங்க ஏதாவது ஒரு உணவு அன்னதானம் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து உங்க வாழ்க்கையில மன ரீதியாக ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சூட்சமமான நேரங்களில் எப்படி பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பிற்கான கட்டணம் எழுநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெற போகுது. இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.